படப்பட்டி வந்தாச்சு, பொட்டி வந்தாச்சு, பொட்டி வந்தாச்சு, பொட்டி வந்தாச்சு. ஏ வந்தனம் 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 வந்த சனம் எல்லாம் வந்தனம் வந்தனம்.
ஆமாம் மக்களே, நம்ம மஞ்சு டெக்ஸில் பிராண்டட் டாப்ஸு, லெகின்ஸ் இதெல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் வந்து இறங்கியாச்சு.
நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஷிம்மர்ஸ் இருக்குது லெகின்ஸு. இது வந்து பாருங்க, நல்ல பிராண்டட், உங்களுக்கே தெரியும் ஷோரூமில் கிடைக்கக்கூடிய பிராண்டட். நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸில் வந்து ரொம்ப ஒரு ஆஃபரான ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்க, பிராண்ட் நேமே நான் காமிக்கிறேன். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா S to XXL வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. Light sandal, dark gold, fancy colours, main colours, black, white அப்படின்னு எல்லா கலர்ஸுமே இருக்கு. இது ஆங்கிள் ஃபிட்டு, நீங்களே பாருங்க, எல்லா கலர்ஸுமே இருக்கு பாருங்க. இதுவும் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா S to XXL available branded legging, ankle ஃபிட்டுங்க. இது ஃபுல் லென்த்தும் இருக்கு நம்ம கிட்ட. ஷிம்மரும் அதே ஆஃபர் ப்ரைஸ் தாங்க. பிராண்டட் ஷிம்மர் லெகின் இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 350 மட்டும்தான். பிராண்டட் லெகின்ஸ் 4 பீஸ் வந்து 999 மட்டும்தாங்க. அதே மாதிரி ஷிம்மரும் வந்து 3 பீஸ் வந்து 999 கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே ஃபீடிங் குர்த்திஸு, பிராண்டட் குர்த்திஸு. இது உங்களுக்கு வெறும் 599 மட்டும்தாங்க. இது எல்லாமே branded short top, western top. இது வந்து பார்த்தீங்கன்னா M to XXL அவைலபிளாக இருக்குது. 4 பீசஸ் 999 மட்டும்தான். நம்மகிட்ட இருக்க எல்லா குர்த்திஸுமே பிராண்டட் குர்த்திஸ் தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு ஓப்பன், அம்பர்லா எல்லாமே இருக்குது. உங்களுக்கு சைஸஸ் M to XXL அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸும் உங்களுக்கு 499 மட்டும்தாங்க.